ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில நேரங்களில் உன் வாழ்வில் உற்சாகம் குறைவான நிகழ்வுகளால் நீ உற்சாகமின்றி இருக்கின்றாய். ஆனால் உன் பிறப்பின் நோக்கமே என்னை அடைவதுதான். எனவே உற்சாகம் குறைவான சூழல்களில் என்னுடைய நாமத்தை நீ ஜபித்துக் கொண்டிரு. அது உனக்கு மேலும் பல மடங்கு சக்தியையும் உற்சாகத்தையும் தரும். அது உனக்கும் எனக்குமான இடைவெளியை குறைத்துவிடும். உன் வாழ்வை நீ வாழ்ந்து காண்டே சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டே உன்னுடைய வாழ்வின் லட்சியம் எதுவோ, உன்னுடைய நோக்கம் எதுவோ அதை நோக்கி நீ நகர பழகு. அவ்வளவுதான் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை நிறையவே பயமுறுத்துவார்கள். அப்படி பயமுறுத்தினாலும் ஒரு முறை உன் ஆழ் மனதை நீ கேட்டுப்பார். உன்னால் முடியும், I can do it என்று ஒரு சிறு நம்பிக்கையை அது உனக்கு கொடுத்தாலும் போதும். உன்னால் நிச்சயமாகவே மீண்டு வர முடியும். உன் மனதில் இதுவரை மற்றவரின் ஆதிக்கம் இருந்தது. இனி உன்னுடைய ஆதிக்கமே அங்கு நிறைந்து இருக்கும். உன் வாழ்வை மேலே கொண்டு வர ஒரு சிறு துரும்பாக கிடைக்கும் ஒரு உதவியோ துணையோ ஆறுதலான வார்த்தைகளோ நம்பிக்கையோ உன்னை மேலே கொண்டு வந்துவிடும். நீ ஒரு தனி ஒருவனாக இருக்கிறேன் என்று பயப்படாதே. தனி ஒருவனாக நீ இல்லை, உன் கூடவே நான் இருக்கின்றேன். நண்பனாக, தோழனாக, குருவாக, அருளாக, எப்போதும் உன் நிழலாக நான் இருந்து கொண்டே இருப்பேன். தன்னம்பிக்கை கொண்டு நீ ஜெயித்து வருவாய். இது உனக்கு சாத்தியமாகும். என்னுடைய சத்தியமும் இதுதானாகும். உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் அதை காதில் வாங்கிக் கொள்ளாதே. எனக்கு தெரியும், நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து நீ விலகி வந்துவிடு. அந்த பயத்தையெல்லாம் உன் மனதில் நீ ஏற்றிக்கொள்ளாதே. உன் வாழ்க்கை நிச்சயம் உயரும். நான் உனக்கு அனுப்பி வைத்த, அதாவது உதவி செய்வதற்காக அனுப்பி வைத்த நபரின் ஒரு சிறு உதவி கிடைக்கும். அது ஒரு சிறு துரும்பாக கூட இருக்கலாம். அதன் மூலமே உன்னுடைய வாழ்க்கை மேன்மேலும் ஜொலிக்கப் போகிறது. நிச்சயம் அந்த நாளிலிருந்து விரைவாகவே நீ ஜெயித்து விடுவாய். உன் வாழ்வை நான் மென்மேலும் அழகுபடுத்தி பார்க்க முடியும். உன் வாழ்க்கை மேலோங்க போகிறது சந்தோஷமாகவே. நீ யாரிடமும் சொல்ல முடியாத பெரும் துயரினில் தவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அனைத்தையும் நான் அறிந்துதான் உனக்காக உன்னுடன் உன்னுள்ளே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். கவலைப்படாதே, கைவிட மாட்டேன். விரைவாக நான் அனுப்பிய நபர் உன்னை தேடி வருவார். உனக்கு தேவைய உதவிகளை எல்லாம் செய்வார். அது எப்படிப்பட்டதாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு சின்ன கயத்துரு அளவுக்கு கூட இருக்கலாம் அந்த உதவி. அதை நீ பெரிதாக எடுத்துக்கொண்டால் உன் வாழ்க்கை மேல்மேலும் பல மடங்கு உயர்ந்து கொண்டே இருக்கும்.